Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு Peer Mohamed அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
இந்தியாவுல ஏற்பட்ட சர்வேயின் அடிப்படையில இந்தியாவுல உற்பத்தி துறையில அதிக வேலை வாய்ப்பு வழங்குவதில் Tamilnadu தான் முதலிடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனுவல் ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்குது. இதை குறிப்பிட்டு அமைச்சர் trb rajaa அவர்களும் மு க முதலமைச்சர் mk stalin அவர்களும் பதிவிட்டிருக்காங்க. முதலமைச்சர் mk stalin என்ன சொல்றாருன்னா, இது பொய் செய்தியை பரப்புவர்களுக்கு ஒரு நெத்தியடியா அமைஞ்சிருக்குது. அதுவும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசே அந்த நெத்தி அதுவும் ஒன்றிய அரசு தகவல் அடிப்படையிலே அது ப்ரூவ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இது இது வந்துட்டு எப்படி அச்சு வச்சுன்னு பாக்குறீங்க சார்?
நிச்சயமா அந்த முதல்ல அந்த உற்பத்தி துறையில் வேலை வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கியது Tamilnadu தான். இந்த புள்ளி விவரத்தை பத்தி கொஞ்சம் பேசிடுவோம். ஆனுவல் சர்வே ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ்ங்கிறது இந்தியாவுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுக்கக்கூடிய இந்த தொழில்துறை பற்றிய புள்ளி விவரம். அந்த புள்ளி விவரத்தில் அதிகமாக உற்பத்தி துறை வேலைகளை உருவாக்கியது யார் என்று பார்க்கும்போது Tamilnadu அது முதல் இடத்துல இருக்கு. Tamilnadu எவ்வளவு சதவீதம்னா, இந்தியாவில் ஒரு நூறு வேலை இருக்குன்னா அதுல பதினஞ்சு வேலையை Tamilnadu உருவாக்கி இருக்கு. இந்த இடத்துக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு உழைப்பை Tamilnadu செலுத்தி இருக்கு. எப்படி செலுத்தி இருக்குன்னு உங்க கேள்வி அதுதான். எப்படி இந்த இடத்துக்கு Tamilnadu வந்தது அப்படிங்கிறது தான் கேள்வி. நீங்க உங்களுக்கு தெரியும், கடந்த நாலரை ஆண்டுகளில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான Tamilnadu அரசாங்கம் பத்து லட்சம் கோடிக்கும் அதிகமான முதலீடுகளை பல்வேறு நாடுகளிலிருந்து ஈர்த்திருக்கிறது. இன்றைக்கு நம்ம இதை பேசிக்கொண்டிருக்க நேரத்துல அடுத்தது ஜெர்மனிக்கும் பிரான்சுக்கும் போறதுக்கு முதலமைச்சர் mk stalin ஆயத்தமாகிட்டு இருக்காரு, தொழில்துறை முதலீடுகளை ஈர்ப்பதற்கு. ஏற்கனவே ஜப்பானுக்கு போனாரு, அமெரிக்கா போனாரு. இது மாதிரி ஒரு ப்ரோ ஆக்டிவா ஒரு முதலமைச்சர் என்ன செய்யறாரு, இந்த பொருளாதாரத்தை, தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம், அதாவது இன்றைக்கு நம்முடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்குன்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கோடி என்கிற அளவுல ஒரு ஆண்டுக்கு நம்மளுடைய ஆஹ் உற்பத்தி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இதை ஒரு மூன்று மடங்குக்கும் அதிகமாக ஏறக்குறைய எண்பத்தி மூணு லட்சம் கோடி அளவுக்கு மாற்றுவதற்கான ஒரு தொலைநோக்கு பார்வையோடு வேலை செய்து கொண்டிருக்கிறது Tamilnadu அரசாங்கம். அதுக்கான ஒரு ப்ரூஃப், அதுக்கான ஒரு ஆதாரம் தான், அதுக்கான ஒரு நிரூபணமாகத்தான் இன்றைக்கு இந்தியாவுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் செக்டார்ல Tamilnadu தான் அதிகமான வேலைகளை உருவாக்கி இருக்கிறது என்கிற புள்ளி விவரம். இந்த புள்ளி விவரம் முதலமைச்சர் சொல்வது போல இது யாருக்கு நெத்தியடியாக இருக்கிறது என்றால், தொடர்ச்சியாக பொய்ச் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, Tamilnadu வளரவில்லை, கடந்த நாலரை ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது ஒன்றும் செய்யவில்லை என்று ஒரு பொய்யான வதந்திகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு, காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு ஒரு நெத்தியடியாக இந்த புள்ளி விவரம் வந்து சேர்ந்திருக்கிறது என்று முதலமைச்சர் இன்றைக்கு எக்ஸ் தளத்தில் தனது பதிவை செய்திருக்கிறார். அது மிகச்சரியான பதிவு, மிக பொருத்தமான பதிவு என்று நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது.
ஓகே, இப்போ சமீபத்துல பார்த்தேன் சார், இப்ப தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பதிமூணு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸை குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் திருப்பி விட்டுருக்காங்க. modi அரசு அதுல வந்துட்டு பல லாபிகள்லாம் பண்ணியிருக்குது அப்படிங்கிற செய்தியை நியூஸ் லாண்ட்ரி வந்து ஆதாரப்பூர்வமா வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நெருக்கடி இருக்கிற சமயத்துல தமிழ்நாட்டுல வேலை உற்பத்தி மட்டும் கிடையாது, இண்டஸ்ட்ரீஸ்லுமே அதிகமா வச்சிருக்கிற மாநிலமா தமிழ்நாடு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி trb rajaa அவர்கள் குறிப்பிடுறாரு. இது எப்படி சாத்தியமாச்சுன்னு பாக்குறீங்க?
உண்மைதான், நீங்க சொல்வது போல செமிகண்டக்டர் என்பது இன்றைக்கு அடுத்த பாய்ச்சல். இப்ப நம்ம இருக்கக்கூடிய துறை டிஜிட்டல் துறை உட்பட எல்லா துறையிலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவுடைய அடுத்த பாய்ச்சலுக்கான துறை எது? செமிகண்டக்டர் துறை. அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு வளர்ச்சி எங்கே இருக்குது? செமிகண்டக்டர் துறையில இருக்கு. அந்த துறையை ஒன்றிய அரசு தனது செல்வாக்கை பயன்படுத்தி பிரதமருடைய சொந்த மாநிலமான, உள்துறை அமைச்சருடைய சொந்த மாநிலமான குஜராத்துக்கு அவர்கள் வலுக்கட்டாயமாக அதனை கொண்டு செல்கிறார்கள். ஏற்கனவே கர்நாடகத்துக்கு வந்த ஒரு தொழிலையும் கூட, இதே போல ஒரு பேட்டரி ரிலேட்டடான தொழிலை கூட அவர்கள் வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அகற்றி அவர்கள் குஜராத்துக்கு கொண்டு சென்றார்கள். எனவே நீங்கள் அரசியல் பலத்தை, அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி நீங்கள் என்னதான் முயன்றாலும் தமிழ்நாடு தன்னுடைய தனித்திறனால், இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய பேருழைப்பால் ஏற்கனவே தமிழ்நாடு ஒரு இன்வெஸ்டர்ஸ் டெஸ்டினேஷனாக உருவாகி இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், இதை நாம் மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இப்போ சீனாவிலிருந்து ஒரு தொழிலை அவர்கள் வேண்டாம், நாம் சீனாவில் நமக்கு கட்டுப்படி ஆகவில்லை என்று அவர்கள் நினைக்கும் போது, சீனாவிலிருந்து வெளியேறி நாம் வேறு எங்கே செல்லலாம் என்று பார்க்கும்போது அவர்கள் தமிழ்நாடு முதல் சாய்ஸ், அதுக்கு பிறகு வியட்நாமை அவர்கள் பார்க்கிறார்கள்.
ம்.
அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு ஃபேவரைட் டெஸ்டினேஷனாக நாம் தமிழ்நாடை உருவாக்கி வைத்திருக்கிறோம். குறிப்பாக கடந்த நாலு ஆண்டுகளில் இதற்கான தீவிர முயற்சிகளை
அது எதன் அடிப்படையில சார்? இலக்கிய இயற்கை வளங்கள் சார்ந்தா, மனித வளங்கள் சார்ந்தா?
மிக இதுல எல்லாமே நீங்க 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 சொல்லக்கூடிய எல்லாமே இதுல பொருந்தி வரும். எதை ஒரு தொழிலை கொண்டு வருவதற்கு அவர்கள் என்ன பார்ப்பார்கள்? அந்த தொழிலை நடத்தக்கூடிய ஆளுமை மிக்க படிப்பு படிப்பறிவு பெற்ற ஆளுமைகளை அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். அதாவது டேலண்ட்ஸ். முதல்ல number one human resource, talent, trained human resources.
ம்.
இப்ப ஒரு துறை வர வேண்டும் என்றால் அதற்கான இன்றைக்கு ஒரு தோல் தொழில் வர எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு சிஎல்ஆர்ஐ உடைய இன்ஸ்டிடியூட் எங்கே இருக்கிறது, அதாவது ஃபுட்வியர் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் எங்கே இருக்குது. ஸோ இந்த தொழில் சார்ந்த அந்த டேலண்டை நம்ம உற்பத்தி பண்ணிட்டே இருக்கோமா நமது கல்வியின் மூலமாக? ஒரு கல்வியில் ஏன் நம்ம இன்னொரு எடுத்துக்காட்டை வச்சுக்கோங்களேன். இப்ப ஹெல்த் கேர்ல ஏஐல பெரிய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. இப்ப ஹெல்த் கேர்ல ஏஐல வரணும்னா சென்னைக்கு தான் வரணும். ஏன் சென்னைக்கு வரணும்? அவ்வளவு மருத்துவர்களை நாம் தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். முப்பத்தெட்டு மாவட்டங்களிலுமே அரசு மருத்துவக் கல்லூரிகள் மூலமாக ஏராளமான திற திறமையாளர்களை உருவாக்கி அவர்களை மருத்துவ திறமையாளர்களாக அவர்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஐநூறுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளில் பொறியியலாளர்களை தொடர்ந்து உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆங்கில கல்வி என்பது ஆங்கிலமும் தமிழும் இன்றைக்கு சம அளவில் மதிக்கப்பட்டு அபிஷியல் லாங்குவேஜஸாக ஆக்கப்பட்டு இன்றைக்கு வேர்ல்டு பேங்குடைய பேக் ஆஃபீஸ் ஏன் சென்னையில் இருக்கு? அவ்வளவு ஆங்கில திறமைசாலிகள். இன்றைக்கு எழுத்தாளர் எழுத்தாளர்களாக இருக்கக்கூடிய அமிதாவ் கோஷ் போன்றவர்கள் சென்னைக்கு வந்து சொல்லுகிறார்கள், சென்னை தான் இன்றைக்கு உலக பதிப்பகத்துடைய பேக் ஆஃபீஸ் என்று சொல்கிறார்கள். ஏன்? அவ்வளவு ஆங்கில அறிவு திறமைசாலிகளை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். இப்படி நீங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். எலக்ட்ரானிக்ஸ் எடுத்துக்கொள்ளுங்கள், எவ்வளவு என்ஜினியரை உருவாக்குனதுனாலதான் எலக்ட்ரானிக்ஸுக்கு இங்க இடம் இருக்கு. அவ்வளவு ஆட்டோமொபைல் என்ஜினியர்ஸ், அவ்வளவு ஏரோநாட்டிக்கல் என்ஜினியர்ஸை நீங்க உருவாக்குனதுனாலதான் இங்கே இன்றைக்கு ஹோசூராக இருக்கட்டும், இன்றைக்கு இந்த வளர்ச்சி என்பதை நாம் பரந்துபட்ட வளர்ச்சிக்குரிய ஒரு தளமாக தமிழ்நாட்டை உருவாக்கி வைத்திருக்கிறோம். எங்கெல்லாம் வளர்ச்சி வரவில்லையோ, அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அங்கெல்லாம் நீங்க நான் லெதர் ஃபுட்வியரை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இது பண்றோம். தூத்துக்குடி ஏற்கனவே வளர்ந்திருந்தாலும் கூட அங்கு இன்னும் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வின்ஃபாஸ்ட் வரும்போது அதை தூத்துக்குடிக்கு கொண்டு செல்கிறோம். இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு பரந்துபட்ட ஒரு எட்டு கோடி மக்கள், ஒரு எல்லாமே அறிவில் சிறந்தவர்கள், அதே போல நல்ல இயற்கை வளங்கள், போதுமான மனித வளம் மட்டுமல்ல, நீங்கள் குறிப்பிட்டது போல இயற்கை வளமும் இங்கே பொருந்தி வந்திருக்கிறது. அதே போல துறைமுகங்கள், சென்னையில் மட்டுமே உங்களுக்கு மூன்று அழகான துறைமுகங்கள், காட்டுப்பள்ளி, எண்ணூர், சென்னை துறைமுகம். அதே போல எல்லா வகையிலுமே உள்கட்டமைப்பில், தொடர்ந்து உள்கட்டமைப்பில் நாம் முதலீடுகளை செய்து நல்ல உள்கட்டமைப்புகளை, நல்ல சாலைகளை, நல்ல துறைமுகங்களை கட்டி வைத்திருக்கிறோம். தூத்துக்குடி துறைமுகம் பாருங்கள், எவ்வளவு எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று பாருங்கள். இப்படியெல்லாம் நாம் இந்த உள்கட்டமைப்பை ஒரு ஃபேவரபிள் கண்டிஷன்ஸை நாம் உருவாக்கி வைத்திருப்பதால், நமது அறிவால் உழைப்பால் உருவாக்கி வைத்திருப்பதால், அதற்கு ஒரு தத்துவார்த்த மரபும் இருக்கிற காரணத்தினால், மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்ன பெரியார் தொடங்கி இன்றைக்கும் அந்த தத்துவார்த்த தத்துவார்த்த மரபை நாம் தொடர்ந்து கடைபிடித்து வருகிற காரணத்தினால் இதெல்லாம் இன்றைக்கு இங்கு சாத்தியமாகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆஹ் இதுல குறிப்பிட்டு பார்க்கும்போது இந்தியாவில வேலை செய்யக்கூடிய அதாவது ஸ்கில்ஃபுல் லேபர்ஸ்ல வந்துட்டு நாற்பது சதவீதம் பணியாளர்கள் தமிழ்நாட்டிலிருந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த விஷயமா இருக்குது. இது எப்படி அட்டைன் பண்றது அப்படின்றத ஒரு விஷயம் பெரிய சவாலுக்குரிய விஷயம் இல்லையா இந்திய சமூகத்துல? அது எப்படி நம்ம தமிழ்நாடு சாத்தியப்படுச்சுன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அது நீங்க சொல்லக்கூடிய புள்ளி விவரம் என்பது பெண்கள் சார்ந்தது. ஆல் இந்தியால இருக்கக்கூடிய ஃபேக்டரி விமன் ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ்ல நாற்பத்தி மூன்று சதவீதம் விமன் ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ் இங்கே இருக்காங்க. நான் பார்த்திருக்கிறேன். நான் இன்றைக்கு நீங்க இப்போ இப்போ ஹோசூர்ல ஓலா தொழிற்சாலை இருக்கு, எவ்வளவு பெண்கள் வேலை செய்கிறார்கள் என்று பாருங்கள். ஆம்பூர்ல தோல் தொழிற்சாலைகள் இருக்கின்றன பாருங்கள், தொண்ணூறு சதவீதம் பெண்கள் வேலை செய்வார்கள். அவர்களுக்கு சமூக பாதுகாப்பு அங்கே உருவாகிறது. இது எப்படி சாத்தியமானது? எல்லாருமே ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு அந்த டிசிப்ளின் இருக்கும். அந்த அதாவது பாரதியார் தொடங்கி பெரியார் தொடங்கி எல்லாருமே இங்கு பெண்கள் ஆணுக்கு இணையானவர்கள், சமமானவர்கள் என்கிற ஒரு பெரிய கொள்கை பின்புலத்தை இதற்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அறிஞர் அண்ணா உடைய தலைமையில் திராவிட ஆட்சி அமைந்தவுடன் அதையெல்லாம் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில், ஒரு தமிழ்நாட்டை நவீனமாக்கக்கூடிய வகையில் அறிஞர் அண்ணாவாக இருக்கலாம், அதற்கு பிறகு கலைஞராக இருக்கலாம், ஜெயலலிதாவாக இருக்கலாம், எம்ஜிஆர், இவங்க இவர்கள் எல்லாருமே அந்த திராவிட தொடர்ச்சியின் காரணமாக நம்ம ஒரு மாடர்ன் அவுட்லுக்கில் இந்த ஸ்டேட்டை நம்ம டெவலப் பண்ணணும், உருவாக்கணும். பெண்களுக்கு சமகல்வி, பெண்கள் ஆண்களுக்கு எந்த குறைச்சலும் இல்லாதவர்கள் என்கிற ஒரு அடிப்படையிலிருந்து பெண் கல்வி, பெண் கல்லூரிகள், பெண்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு இருக்கக்கூடிய முதல் தலைமுறை இளம்பெண் பட்டதாரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம், அதே போல ஆண்களில் அதே போல இருக்கிறவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், இன்றைக்கு தொடர்ச்சியாக அந்த இன்சென்டிவை கொடுத்து கொடுத்து படி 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 என்று சொல்லி அதை உருவாக்கியதன் காரணமாக மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபேக்டரி ஒர்க் ஃபோர்ஸ்ல, விமன் ஒர்க் ஃபோர்ஸ்ல ஏறக்குறைய பாதி ஒர்க் ஃபோர்ஸ் இங்கே இருக்கு. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ உயர்கல்வியில நாற்பத்தி ஏழு சதவீதமா தமிழ்நாடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் சாதாரணமா? இதற்கு பின்னால எவ்வளவு பெரிய பிலோசபி, எவ்வளவு பெரிய போராட்டங்கள், எவ்வளவு பெரிய சமத்துவ போராட்டங்கள், இங்கே இருக்கக்கூடிய சுதந்திர உணர்ச்சி என்பது, இங்கே இருக்கக்கூடிய தேசிய இனத்துடைய தன்மான உணர்ச்சி என்பது அதில் அடங்கி இருக்கிறது. இந்த மொழி பெருமிதம் என்பது இருக்கிறது. ஆங்கிலம் நம்ம உலகத்துக்கு நமக்கு வாசலாக இருக்கும், ஜன்னலாக இருக்கும் என்று நாம் அதை அப்போதிருந்து ஆங்கிலத்தில் நமது மக்களை பயிற்றுவித்தது. நமது முதலமைச்சர்கள் அண்ணா தொடங்கி அதற்கு முன்னுதாரணமாக இருந்தது என்று இத்தனை காரணங்களை கொண்டுதான் இன்றைக்கு நாற்பத்தி மூணு சதவீதம் women work force in factories தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் தான் அது சாத்தியமாகி இருக்கிறது. இது இவர்கள் யாரும் சொல்லுவது போல திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு வளரவில்லை, தமிழ்நாடு வளரவில்லை என்று சொல்வது எப்படி ஒரு வடிகட்டிய பொய், பச்சை பொய் என்பதற்கு இதையெல்லாம் நாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அது நமது வரலாற்று கடமை. அல்லது இவர்கள் பொய்யை சொல்லி பொய்யிலே இந்த நாட்டை வழிகெடுத்து விடுவார்கள். இந்த இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களை வீட்டுக்கு அனுப்ப, அடுப்பங்கரைக்கு அனுப்புவதற்கு அவர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த பொய்களை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வளர்ச்சியை பார்த்து காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது. அதனால் தான் இந்த காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களுக்கு நெத்தியடியாக இந்த புள்ளிவிவரம் வந்திருக்கிறது என்று முதலமைச்சர் சொன்னதற்கு பின்னால் அவ்வளவு பெரிய வரலாற்று பின்புலம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தமிழ்நாடு மனித வளத்துல பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. உற்பத்தி துறையிலும் சரி, தொழில் துறையிலும் சரி.
எல்லாமே ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டிலே இன்னும் சமூக பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதா பார்க்க முடியல சார். ஆஹ் ஆணவ கொலையாகட்டும், இல்ல வரதட்சணை கொடுமைகள் ஆகட்டும், ஆஹ் ஆண் பெண் பேதமாகட்டும். அப்போ இந்த ஒரு பக்கம் ஒரு முன்னேற்றம் சார்ந்து ஒரு பக்கம் நம்ம போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் சமூக பிரச்சனைகள் அப்படியே தேங்கி இருக்கிறதா பார்க்க முடியுது. இந்த ரெண்டுத்துக்குமான இடைவெளியை குறைக்கிறதுக்கு இந்த காரணிகள் வந்து எவ்வளவு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அதை அட்டைன் பண்றதுக்கு நமக்கு எவ்வளவு காலம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு எழுத்தறிவிலே ரொம்ப முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ்நாடும் அதற்கு இணையான எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக இருக்கிறது. ஆனால் எழுத்தறிவில் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய கேரளாவில் தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருப்பதாக ஒரு புள்ளி விவரம் இருக்கிறது. இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வரலாற்று ரீதியாகவே ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகம் இருக்கும்போது அந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் மேலெழுந்து வருகிறது என்று சொல்லும்போது அதன் மீதான தாக்குதல் என்பது அதிக அளவில் இருக்கும்.
ம். ம்.
இது ஒரு எவல்யூஷனுடைய ஒரு பகுதி, அதாவது ஒரு பரிணாம வளர்ச்சியில் ஒரு பகுதியாக நாம் பார்க்க வேண்டாம். அந்த அந்த ஃபைட் நடந்து அந்த ஃபைட்டுக்கு பிறகு அந்த சமநிலை என்பது எட்டப்படுவதற்கான ஒரு விஷயமாக நாம் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு பேரல நான் சொல்றேன். American Society of Newspaper Editors ஒரு சர்வே எடுக்கிறாங்க. சர்வே எடுத்து பார்க்குறாங்க, அமெரிக்கா உலகத்திலேயே மிக பழமையான ஜனநாயகம், மக்கள் மக்களுடைய எழுத்தறிவிலும் சரி மக்களாட்சி தத்துவங்களிலும் சரி மிக முன்னேறியது. அறிஞர் அண்ணா கூட அவர்களுடைய எடுத்துக்காட்டை திரும்ப திரும்ப சொல்லுவார். ஆனால் அங்கு என்ன பிரச்சனை இருந்தது என்றால், செய்தி அறைகளில் அங்கு பன்னிரண்டு சதவீதமாக இருக்கக்கூடிய கருப்பினத்தவரில் அங்கு பிரதிநிதித்துவம் என்று பார்த்தால் நாலு சதவீதம் இல்லை, மூணு சதவீதம் இல்லை, ஒரு சதவீதம் இல்லை. அதே போல பெண்கள் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களை எடுத்து பார்த்தால் பெண்களிலும் பிரதிநிதித்துவம் போதுமானதாக இல்லை. எனவே அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த டிவர்சிட்டி ப்ரோக்ராம், இந்த பன்முகத்தன்மையை கொண்டு வருவதற்கான பல திட்டங்களை அவர்கள் அரசு மூலம், அதாவது இண்டஸ்ட்ரி பாடிஸும் அரசும் சேர்ந்து செயல்படுத்துகிறார்கள். அடுத்த ஒரு பத்தாண்டுகளுக்கு பிறகு முன்னேற்றம் வருது, இருபது ஆண்டுகளுக்கு பிறகு முன்னேற்றம் வருது. ஆனால் நீங்கள் பார்த்தால் அவர்கள் இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான அல்லது கருப்பின மக்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பேக்லாஷ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்துடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் அங்கே ஜனாதிபதியாக உட்கார்ந்திருக்கிறார். நீங்கள் இதை எப்படி பார்ப்பீர்கள்? உலகத்திலே எல்லா முன்னேற்றத்துக்கு பின்னாலையும் இது போன்ற ஒரு பேக்லாஷ் என்று சொல்வார்கள். ஒண்ணுமில்லாதவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்க, திருப்பி அடிங்கன்னு சொல்லி ஏற்கனவே இந்த வசதிகளை அணி அனுபவித்தவர்கள் திருப்பி அடிக்கிறார்கள் அல்லவா? ஏற்கனவே இந்த வசதிகளை பெற்றவர்கள் தாக்குகிறார்கள் அல்லவா, அது அதுக்கும் ஒரு போக்கு இருக்கு. அதாவது அது அது ஒரு பேக்லாஷ் ட்ரெண்ட் என்று சொல்லுவார்கள். அந்த பேக்லாஷ் ட்ரெண்டை தான் கேரளாவில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை பார்க்கும்போது இந்த பெண்கள் எல்லாம் வீட்டிலே அடுப்பங்கரையிலோ அல்லது பாகவதம் படித்து கொண்டோ இருந்தார்கள் அல்லவா, அவர்கள் திடீரென்று வெளியே வந்து நமக்கு சமமாக தலைமைச் செயலாளராக உட்கார்ந்திருக்கிறார்கள், ஐஏஎஸ் அதிகாரியாக. அங்கே பாருங்கள், அவர்கள் ஒரு மினிஸ்டராக, ஹெல்த் மினிஸ்டராக ஒரு பெண் வந்து உட்கார்ந்திருக்கிறார். இது கட்சிக்குள்ளே இருக்கும். சிபிஎம்எல்ஏ அந்த பிரச்சனை இருந்தது, ஒரு ஆளுங்கட்சியாக கேரளாவில் இருக்கக்கூடிய சிபிஎம்எல்ஏ இருந்தது. அப்போ என்னன்னா, அந்த ஒரு எதிர்ப்பு என்பது, நீங்கள் உயர்ந்து வந்து விட்டீர்களா என்கிற ஒரு எதிர்ப்பு என்பது எல்லா இடத்துலையும் இருக்கும். இன்றைக்கு நமக்கு தெரியும், கர்ணன் திரைப்படத்தை பத்தி நமக்கு தெரியும், மாரி செல்வராஜ் எடுத்த படம். அந்த படத்துல அவர் என்ன சொல்றாரு, இந்த கொடியங்குளத்திலே வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வசதியாகி விட்டார்களே என்று அந்த ஊர் அடித்து தாக்கப்படுகிறது. அந்த தாக்கப்பட்டதிலே சில காவல்துறையினரும் உடந்தையாக இருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு காலத்தின் பதிவு. அது அப்படி இருக்கும்போது விட்றாதீங்க அப்பு என்பதுதான் அந்த படத்துடைய ஒரு ஒரு டேக்அவே ஸ்லோகன் அல்லது அதனுடைய முழக்கம் என்று நான் அதை பார்க்கிறேன். ஏன் அதை பார்க்கிறேங்கன்னா, நீங்க திரும்ப அடிப்பாங்க, நீங்க வந்துட்டீங்களே, நீங்க எல்லாம் முன்னேறி வந்துட்டீங்களே, பெண்கள் எல்லாம் இன்றைக்கு வீட்டை நடத்தக்கூடிய தலைமைத்துவம் பெற்று விட்டார்களே, ஆளுமையை பெற்று விட்டார்களே என்று திரும்ப அடிப்பார்கள். திரும்ப அடிக்கும் போது நீங்கள் சண்டை செய்து அந்த சமத்துவத்தையும் சுதந்திரத்தையும் நியாயத்தையும் பேண வேண்டும் என்பதுதான் இதனுடைய செய்தியை தவிர, இதற்கு இந்த ஃபார்முலா வழி நம்ம போயிடலாம் அப்படின்லாம் இந்த உலகத்துல எங்கேயுமே, அமெரிக்காலையும் ஃபார்முலா கிடையாது, இந்தியாலையும் ஃபார்முலா கிடையாது. அடிக்கப்படும் போது நீங்கள் எதிர்த்து நின்று சண்டை செய்து சமத்துவத்தை பாதுகாக்க வேண்டும், சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டும், நியாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இதற்கு தீர்வே ஒழிய, இதற்கு ஒற்றை தீர்வு என்பதோ அல்லது இதற்கு மருந்து என்று சொல்வது என்பது என்றைக்குமே பகுத்தறிவாகவும் அறிவாகவும் தான் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஓகே ஓகே சார், பல முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.